ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீ நிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் ஐநூற்றி எண்பத்தி நான்காவது நாமாவளியாக ஓம் பலவதே நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி பலம் உள்ளவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது ஒவ்வொரு நாமாவளியும் ஒவ்வொரு தத்துவங்களை வர்ணிக்கிறது. இறைவன் அனைத்து சக்தி வடிவமாக இருக்கார். எல்லா பொருளையும் அனைத்திலும் நீக்கமற இருக்கக்கூடியவர் அவர்தான். அப்பேற்பட்ட அந்த இறைவனை ஒவ்வொரு தத்துவார்த்தமாக அழகாக வர்ணிக்கிறது. இதில் இறைவன் எப்படி இருக்கார்னா பலவத்தாக இருக்கார். அதாவது அவருக்கு மீறி பலம் உள்ள அந்நியமான பொருள் இந்த உலகத்தில் இல்லைன்னு அர்த்தம். பலவத் அப்படின்னா பலமுள்ள, சக்தி வாய்ந்த, படை பலமுள்ள அப்படின்னு அர்த்தம். அவருக்குள்ள எல்லாமே அடங்கிடும். அவர் அப்பேற்பட்ட பெரும் சக்தி வடிவமாக இருக்கார். ஏன்னா அவர் பிரம்மமாயின்ற ஜோதி பிழம்பிலிருந்து தோன்றியவர் இல்லையா? அனாதி, ஆதியும் அந்தமும் மற்றவர், குமார பரமேஸ்வரன். அப்போ அவர் அவருடைய வலிமை இதெல்லாம் நம்ம வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாதது. ஏன்னா இப்போ அதற்கு நிகரான ஏதாவது ஒரு அந்நியமான ஒரு எதிர்ப்பு சக்தி இருந்தால் தான் அதை பற்றி சொல்ல முடியும். இறைவனுக்கு எதிர்ப்பாக எந்த ஒரு அந்நியமான சக்தியும் எதுவும் கிடையாது. ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயும் அவர் அவரை தவிர மற்ற யாரும் இல்லைன்னு அர்த்தம். அதுதான் தத்துவார்த்தமானது. அப்போ அடியார்களெல்லாம் அவருடைய பராக்கிரமத்தையும் அவருடைய வணங்குவதால் அடியார்களுக்கு எப்பேற்பட்ட பராக்கிரமம் கிடைக்கிறது, வலிமை கிடைக்கிறது, அதெல்லாம் வர்ணிக்கிறார். கந்தர் அலங்காரத்தில் அழகாக வர்ணிப்பார். தந்தைக்கு முன்னன் தனி ஞான வாள் ஒன்று சாதித்தருள் கந்த சுவாமி என்னை தேற்றிய பின்னர் காலன் வெம்பி வந்தி இப்பொழுது என்னை என் செய்யலான் சக்திவால் ஒன்றினார் சிந்த துணிப்பன் தனிப்பருங் கோப திரிசூலத்தையே அப்படின்னுவார். அதாவது இறைவன் குமார பரமேஸ்வரன் பல லீலைகளை பண்ணியிருக்கார். அப்போ பரமேஸ்வரனுக்கு உபதேசித்த அந்த செவ்வேட் பரமன் எனக்கும் உபதேசித்து தேற்றியதனால், அதாவது இறை அருள் கிடைத்ததால் நமக்கு அந்த பயம் விலகி விட்டது. அதனால் இனி யமன் என்னை அடைய முடியாது, கால பயம் இல்லை அப்படின்றத இந்த பாடலில் அழகாக சொல்கிறார். அப்படி எல்லா உயிருக்கும் பயம் மரண பயம். அப்பேற்பட்ட அந்த மரண பயத்தையே ஜெயிக்கக்கூடிய மிகப்பெரிய பலத்தை கொடுக்கக்கூடியது முருகனுடைய வழிபாடு. அந்த பலம் உள்ளவர் முருகப்பெருமான். அதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் பலவதே நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.